நாளைக்கு வருகிறேன் என்றவர் இன்றே கதவை தட்டியது போல பூத்திருக்கிறது செம்பருத்தி எனும் ஞானக்கூத்தனின் வரிகளுக்கேற்ப தொடர்ந்து வர இருக்கும் அமர்வுகளுக்கெல்லாம் முன்னரே வந்து மலரும் ஞானக்கூத்தனின் புதிய கவிதை மொழிகளுக்கு ஞானக்கூத்தன் இருபதின் இறுதியில் ஒரு புதிய கவிதை மொழி என்னும் பொருண்மையில் மைய கருத்துரையாற்றிட தமிழ் திறனாய்வாளர் தமிழவன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நண்பர்களே, முதலில் நண்பர் ஸ்ரீனிவாசராவ் வந்திருந்து ஞானக்கூத்தனை பற்றிய இந்த கருத்தரங்கை கௌரவிக்கும் முகமாக டெல்லியிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். நான் டெல்லியில் இந்த ஆலோசனை குழுவினுடைய தலைவராக இருக்கிற நண்பர் தாமோதரன் அவர்களோடு பேசும்போது அவர் சொன்னார், செயலாளர் வருகின்றார் என்று. இது ஞானக்கூத்தனுக்கு தருகின்ற ஒரு பெருமை. அவர் அனைத்திந்திய சாகித்ய அகாடமியினுடைய செயலர். சுமார் இருபத்தி மூன்று மொழிகளிலே இலக்கியம் எவ்வாறு போய்கொண்டிருக்கிறது என்பதை அவருடைய கோணத்திலே கணிப்பார். அவர் ஞானக்கூத்தனை பற்றி ஒரு தெளிவான கருத்தை வைத்திருக்கிறார் என்பது அவருடைய சிறிய உரையின் மூலமாக அவர் காட்டி காட்டினார். அவர் வந்ததற்கும் அவருடைய அந்த உரைக்கும் முதலிலே நன்றி நான் சொல்ல விரும்புகின்றேன். அடுத்ததாக இன்று என்ன பேச வேண்டும் என்று நான் யோசித்த போது, ஞானக்கூத்தனுடைய இங்கே வந்து நிகழ்ச்சியை நடத்துகின்ற இளம் நண்பர் கூட ஒரு கவிதையை எடுத்து சொல்லுகின்றார். மகிழ்ச்சியாக இருந்தது. ஞானக்கூத்தன் என்ன செய்தார்? யார் இந்த ஞானக்கூத்தன்? நான் முதல்ல நவீன தமிழ் என்பது பலருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தமிழ். சங்க இலக்கியம் என்று நிறைய பேசுவார்கள். பக்தி இலக்கியம், காவிய காலம், ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு தொடர்ச்சியான வரலாறு உடைய உடைய மொழி தமிழ். அதனுடைய இலக்கியம் தமிழ் இலக்கியம். இதிலே ஞானக்கூத்தன் எங்கே வருகிறார்? இந்த நவீன தமிழ் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகளிலே தோன்றுகின்றது. தமிழிலே மணிக்கொடி என்ற இதழ் மூலமாக ஒரு சிறிய கிளர்ச்சி தமிழிலே ஏற்படுகிறது. அப்போதிலிருந்தே பழந்தமிழை பாதுகாத்து வந்த பண்டிதர்கள், இலக்கியவாதிகள் அவர்களுக்கும் நவீன தமிழுக்குள்ளே வந்த புதுமைப்பித்தன் புதுமைப்பித்தன் பல இடங்களிலே கிண்டல் செய்கிறார். கானாசு, அதே போல மௌனி, இவர்களுடைய அந்த புதிய குரல் தமிழுக்குள்ளே வந்த காலகட்டத்தில் பழைய தமிழிலே ஒரு ஏதோ ஒரு ஒவ்வாமை ஏற்படுகிறது. புதிய தமிழுக்கும் பழைய தமிழுக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது. அந்த முரண்பாடு தேவையில்லை என்பது கடந்த ஒரு நூறு ஆண்டுகளிலே இப்போது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் ஒரு பழந்தமிழை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் துறையிலே புது கவிஞர் ஒருவருடைய நிகழ்ச்சி ஒன்றை நடத்துகின்ற போது சில விழிகள் உயர்கின்றன. எதற்கு இது தேவை? நமக்கு தான் சங்க இலக்கியம் இருக்கிறதே, நமக்கு தான் பக்தி இலக்கியம் பெரிய பாரம்பரியம் இருக்கிறதே என்று. ஓரளவுக்கு நானும் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இந்த தமிழிலே தான் எழுதி கொண்டிருக்கின்றேன், யோசித்து கொண்டிருக்கிறேன். இன்னும் அதிகமாக வெறும் தமிழ் கற்பதிலே சில பிரச்சனைகள் இருக்கின்றன. நான் கர்நாடகத்திலே அங்கு ஒரு பெரிய இலக்கிய இயக்கம் இருக்கிறது. எட்டு ஞானபீட பரிசுகளை பெற்ற மொழி கன்னட மொழி. எனக்கு கன்னட மொழி தெரியும். நான் கன்னடத்துறையிலே இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றினேன். அப்போதுதான் எனக்கு தமிழிலே என்ன குறை இருக்கிறது என்பது புரிந்தது. அதுபோல எனக்கு மலையாளமும் தெரியும். மலையாள இலக்கியத்தோடும் தமிழ் இலக்கியத்தை இணைக்கும் போது, கன்னடத்தோடு இணைக்கும் போதும் மலையாளத்தோடு இணைக்கும் போதும் தமிழினுடைய குறை ஒரு குறை இருக்கிறது. நவீனத்தை ஏற்றுக்கொள்ளாத குறை. உடனே எடுத்தவுடன் கீழடி என்று ஆரம்பிப்போம். கீழடியெல்லாம் நல்லதுதான், பழமை நல்லதுதான். ஆனால் புதுமைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பழமை இருக்கிறதல்லவா, அது வேண்டும். இல்லாவிட்டால் அந்த மக்களினுடைய வாழ்க்கை நன்றாக இருக்காது. எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கும். அரசியல்லேயோ அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய ஊடகங்களான திரைப்படத்திலேயோ ஒரு பிரச்சனை இருக்கும். அதை சுட்டி காட்டுவதற்கு நவீனத்தோடு அந்த பழைய மொழி ஒரு தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும். இதை சுட்டி காட்டினவர் தான் ஞானக்கூத்தன். அவருடைய அந்த பிணம் ஒன்றை தூக்கி கொண்டு போவார்கள். பேராசிரியர் ஏகாம்பரன் சொன்னார் என்று நினைக்கிறேன். நாலு பேர் பணத்தை தூக்கிட்டு போகும்போது நடுவில் ஒரு நாய் வரும். அந்த நாயை நாலு பேர் நாலு பேர் தூக்கிட்டு போகிறான். ஒருத்தன் வலது காலால் தட்டுவான், இன்னொருத்தன் இடது காலால் தட்டுவான். இதோட அந்த கவிதை முடிந்து போகும். என்ன சொல்ல வருகிறார்? அப்பத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே ஒரு பத்திரிகை, சிறு பத்திரிகையினுடைய காலம், ஞானக்கூத்தன் தோன்றியது சிறு பத்திரிகைகளுடைய காலம்.
சிறுபத்திரிகை இல்லை என்றால் ஞானக்கூத்தன் இல்லை. உதாரணமாக ழா ராஜகோபாலன் இங்கே வந்திருக்கிறார். இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பத்திரிகை நடத்தும் போது ஞானக்கூத்தன் அதில் எழுதுவார். கவனம் என்று ஒரு பத்திரிகை ஞானக்கூத்தனே நடத்தினார் என்று நினைக்கிறேன். அதிலே அவர் கவிதை எழுதுவார். கசடதபர என்ற பத்திரிகை வந்தது. சிறு பத்திரிகைகள் தமிழ் வரலாற்றிலே மிக மிக முக்கியமானவை. நான் சொன்னனே, பழமையையும் புதுமையையும் இணைக்கிற ஒரு கண்ணி, தமிழர்கள் இழந்து போன ஒரு கண்ணி, அதை நவீன இலக்கியம் கொண்டு வந்தது. இதெல்லாம் பலர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனாலும் பரவாயில்லை, இவற்றை சொல்ல வேண்டும் என்று நான் நினைத்தேன். இதையெல்லாம் சொல்வதற்கு எனக்கு தனிப்பட்ட முறையிலே கற்றுக் கொடுத்தது ஞானக்கூத்தன். எனக்கு சுமார் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு வயது இருக்கும்போது என்ன நடந்ததென்றால், மிகச் சுவையான நிகழ்ச்சி நடந்தது. அப்போது நாங்கள் எல்லாம் இடதுசாரிகள். தீக்காசி என்று ஒரு வயதான ஒருவர் இங்கே ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தார். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகை தாமரை. அதில் எல்லாரும் ஏதோ சொல்ல சொல்றது போல நான் ஒரு கட்டுரை எழுதினேன், ரெண்டு பக்க கட்டுரை. அதை தீக்காசி பா பார்த்துக்கிட்டு நான் என்ன எழுதினேன் அப்படின்னா, அப்போது இருந்த பொது புத்தி, இடதுசாரிகள் ஞானக்கூத்தனை நிராகரிப்பார்கள். அதாவது அந்த முதல் கவிதை, எந்த கவிதை அதில் வந்தது அப்படிங்கிறத நான் இப்போ வாசித்து காண்பிக்கிறேன். திண்ணை இருட்டில் எவரோ கேட்டார், தலையை எங்கே வைப்பதாம் என்று. எவனோ ஒருவன் சொன்னான், களவு போகாமல் கையருகே வை. கவிதை புரிஞ்சதில்ல? தலையை எங்கே வைப்பதாம்னு ஒருத்தன் கேட்குறான். களவு போகாம தலையை களவு பண்ணி களவாண்டு களவு எடுத்து விடுவார்கள். எனவே களவு போகாமல கைக்கு பக்கத்துல தலையை வச்சுக்கோ. இது படித்த உடனே நான் ஒரு மனிதனை துண்டு செய்யக்கூடிய கவிதை இது, எனவே இந்த கவிதை மனிதர்களுக்கு விரோதமானது, எதிரானதுன்னு அப்ப முற்போக்கு நண்பர்கள் சொல்லுகின்ற அந்த பாணியில ஒரு கட்டுரை எழுதி அனுப்புனேன். தீக்காசி உடனே அவருடைய கையெழுத்து, அழகான கையெழுத்துல ஒரு கார்டு போடுவார், தொடர்ந்து எழுதுங்கள் அப்படின்னு. அதாவது கம்யூனிஸ்டுகள் ஞானக்கூத்தனை விமர்சிக்கிற ஒரு கருத்தை நானும் எடுத்து எழுதியிருந்தேன். அப்புறமா நான் ஒரு தடவை அதே இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுல சென்னைக்கு வர வேண்டியிருந்தது. தீக்காசியை பார்த்தேன். அவரு ஒரு ரூபாவுக்கு ஒரு டாக்ஸி பிடிச்சி என்னை ஞானக்கூத்தன் வீட்டுக்கு கூப்பிட்டு போனார். நான் ஞானக்கூத்தனை திட்டி எழுதியிருக்கிறேன். அங்கே போனப்போ ஞானக்கூத்தன் தஞ்சாவூர் மாம்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு துண்டு மாம்பழம் கொடுத்துக்கிட்டு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை சொன்னார். அன்னைக்கு அவர் சொன்ன விஷயம் என் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி விட்டது.
நான் நிறைய இங்கிலீஷில் படிப்பேன், அவ்வளவுத்துக்கு ஞானக்கூத்தன் படிக்கலை, எனக்கு தெரியும். ஆனால் அவர் தமிழ் நிறைய படிச்சிருந்தார். நான் தமிழ் எம்ஏ முடிச்சுக்கிட்டு நான் சென்னைக்கு வர்றேன். நான் தமிழ் விரிவுரையாளர். அப்போது அப்போது இந்த கையை எங்கே வைப்பதாம் அப்படிங்கிற, கையை ஒளிச்சு வைக்கிறது, காலை ஒடிச்சு வைக்கிறது, மூக்கை கலட்டுறது, இப்படியெல்லாம் எழுதுறாரு. இப்படி முதன் முதல்ல ஞானக்கூத்தன் எழுதுறாரு. தமிழில் வேற இது போல யாரும் எழுதுனதை நான் பார்த்ததில்லை. ரெண்டாயிரம் வருஷ தமிழை மாற்றி ஒருத்தர் ஒரு நாலு வரியை தமிழுக்குள்ள கொண்டு வர்றாரு. அப்போ ஞானக்கூத்தன் நான் அவரை திட்டி எழுதியிருக்கிற கட்டுரையை படிச்சிருந்தார். அப்போ சொன்னார், தமிழவன் நீங்கள் தமிழ் பேராசிரியர் தானே, கலிங்கத்து பரணி படிச்சிருப்பீங்க இல்லையா? ஆமாம். அதில் அந்த காளிப்பை குளிப்பை எல்லாம் ஒரு பனை மரத்தை பிடுங்கி ப்ரஷ் போல தேய்க்கும், இப்படி கவிதை இருக்குல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டது. அதையும் இதையும் அவர் இணைக்கிறார். அதாவது தலையை எங்கே வைக்கிறது, மூக்கை எங்கே கலட்டுறதுன்னு எல்லாம் உள்ளது நாம் புதுசாக கொண்டு வந்ததில் தமிழில் இருக்குன்னு எனக்கு சுட்டி காட்டினார். எனக்கு நான் கேரளாவில் தமிழ் படித்தவன் ரெண்டு வருஷம். விஐ சுப்பிரமணியம் ரொம்ப புகழ்பெற்ற பேராசிரியர் அப்படின்னு அவர்கிட்ட படிச்சுக்கிட்டு வர்றேன். ஆனால் எங்கேயுமே இப்படி ஒரு பழந்தமிழை நாம் புதுசாக மாற்றி எழுதலான்னு எங்கேயும் யாரும் சொல்லி கொடுக்கல. அதை தமிழ் பேராசிரியர் இல்லாமல் மூலையில் தஞ்சாவூர் மாம்பழம் ஒரு துண்டு வெட்டி வெட்டி கட்டிக்கிட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் எனக்கு கற்றுக் கொடுத்த உடனே எனக்கு ஷாக்காக போச்சு. உண்மையை நான் சொல்கிறேன், சும்மா இந்த மீட்டிங்க்காக நான் அவரை புகழ்ந்து சொல்லணுங்கிறதுக்காக எல்லாம் நான் சொல்லலை. அதுக்கப்புறம் முழுசாக கடைசி, அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு, ராஜகோபாலனுக்கெல்லாம் தெரியும். நான் அதாவது இவன் பல்ட்டி அடிக்கிறான், முதல்ல திட்டி எழுதுனா பின்னாடி பாராட்டி எழுது பேசுகிறான் அப்படின்னு பல்ட்டி அடிக்கிறான். நாங்கள் அந்த பல்ட்டி அந்த மாதிரி மாறி மாறி திட்டுறதெல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப இதாக இருக்கும், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நான் கற்றுக்கிட்டது ஒன்று இருக்கு பாருங்க. அன்னையிலிருந்து ஞானக்கூத்தனையே நான் தொடர்ந்து இதுவரைக்கும் அஞ்சு கட்டுரையோ ஆறு கட்டுரையோ எழுதியிருக்கிறேன். தொடர்ந்து ஞானக்கூத்தனை விட மாட்டேன். இது எது இவர் ஏதோ ஒன்றா கற்றுக் கொடுக்குறாரு. தமிழ் படித்து எனக்கு தமிழ் துறையில் கிடைக்கல, உங்களுக்கும் கிடைக்காது, நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு விஷயத்த ஞானக்கூத்தன் கற்றுக் கொடுக்குறார். ஆனால் ஞானக்கூத்தன் மேலே நாம் எத்தனை இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேர் இளைஞர்கள்லாம் வந்திருக்கிறீங்க, இப்போ இப்படி எவ்வளவு தூரம் வர முடியும்னு தெரியல. ஆனால் ஒரு பொது அபிப்பிராயம் இருக்குது, ஞானக்கூத்தனெல்லாம் முக்கியமான கவிஞரா?
அது என்ன அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதை, அதாவது பழந்தமிழை புது தமிழால் அப்படி கிண்டி பார்க்குறாரு. இது தமிழில் வேற யாரும் செய்யலை. இதுதான் ஞானக்கூத்தனுடைய முக்கியமான ஒரு பண்பு என்று நான் கருதுகிறேன். அதுபோல் நான் தமிழ் இலக்கியம் நிறைய படிக்கிறவன் தான். நான் தமிழ் இலக்கியம் படிக்கிறது போல கன்னட இலக்கியம் படிப்பேன், ஆங்கிலத்தில் இருக்கிற கோட்பாடுகள், திறனாய்வு, இதெல்லாம் தொடர்ந்து சுமார் நான் அறுபது வருஷமாக என்னுடைய நேரத்தை அதிகமாக வாழ்க்கையில் செலவு பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி காரியங்களை படிக்கிறது. சரியோ தப்போ எப்படியோ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அப்போ நான் கண்டுபிடிச்சது ஞானக்கூத்தன் ஒரு வகையான ஆம்பிகுட்டி, இருள்மையை கொண்டு வந்து தமிழுக்கு இரு ரெண்டாயிரம் வருஷ தமிழுக்குள்ள அறிமுகப்படுத்துறார் பாருங்க. இதுவும் வேற யாரும் செய்யல. இருள்மை, இருள்மைன்னா என்னன்னா அப்படியே இருக்கலாம், இப்படியே இருக்கலாம், மூணாவது ஒரு கோணத்திலையும் இருக்கலாம்னு இருக்கு பாருங்க, அதுதான் இருள்மை அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஒரு தெளிவின்மை, ஏதோ தெரியும் ஆனா தெளிவில்லாம இருக்கும். இதுதான் இது மனிதர்களுடைய வாழ்க்கையில நாம எல்லா இடத்துலையும் பார்க்குற விஷயம்தான். ஆனா அது தெளிவானதுன்னு நாம நினைச்சுக்குவோம், அப்படி கிடையாது. தெளிவின்மைங்கிறதே ஒரு பார்வை முறை தான். உறவு முறையில், நட்புல என்னென்னமோ நம்ம நம்ம தெளிவாக இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வருவோம். ஆனால் அதுக்குள்ள ஒரு தெளிவின்மை இருக்கும், அதுக்குள்ள ஒரு இருள்மை இருக்கும். அதில் ஒரு புகு புது வகையான இருள்மையை, தமிழில் இருள்மை உண்டு. எனக்கு கொஞ்சம் யாப்பும் தெரியும். இப்போ பலருக்கு யாப்பு தெரிகிறது இல்லை, அதனால கவிதை எழுதுவாங்க. ஏன்னா புது கவிதையில் யாப்பு இல்லாமல் எழுதலான்ட்டு. அந்த யாப்பை ஆ யாப்பை பற்றி பேசுகிறேன். அப்போ நான் தமிழ் படித்தவன் அப்படின்னு அவர்கிட்ட பெருமையாக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நான் என்ன பண்ணேன், அவருடைய அன்று வேறு கிழமைங்கிற கவிதை புக்கை கிரியா ராமகிருஷ்ணன் போட்டார். அதில் படம் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அதை எடுத்து படித்தாலே ஒரு மாதிரி நமக்கு ஏதோ இதாகும். அந்த புத்தகம் வந்த உடனே அந்த புத்தகத்தில் இப்போ நண்பர்கள்லாம் வாசித்தாங்க இல்லையா, ஒரு நகைச்சுவை இருக்கும் அந்த கவிதைக்குள்ள. ஸோ அந்த புக்கு வந்த உடனே அதை எடுத்து இது பண்ணேன். ஆனால் தமிழ்லையும் நமக்கு இருள்மை உண்டு. அவனை பார்த்தேன், ஐ ரெண்டாம் வேற்றுமை உருவு, அதை அவனால் பார்த்தேன் அப்படின்னா மாறி போயிடும்.
தமிழ் வாக்கியத்திலையும் இருள்மை நிறைய உண்டு. அதை மாற்றி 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 போட்டுக்கலாம். ஆனால் ஞானக்கூத்தன் அதே போல் புதுக்கவி கவி வேற சில புது கவிஞர்களும் இருக்கிறாங்க. சி மணி முக்கியமான ஒரு புதுக்கவிஞர். அந்த வயது முறையில் பார்க்கணும்னா முதல்ல சி மணியை சொல்லணும், ரெண்டாவது தான் ஞானக்கூத்தனுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அப்போ அந்த சி மணி வேற ஒரு விதமான, அதை பற்றி தனியாக யாராவது சாகித்ய அகாடமி எப்போதாவது கவனம் கொண்டதென்றால் அதை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்போது அந்த ஞானக்கூத்தன் இருள்மையை புதுசாக பார்க்குறாரு. அது அது வரைக்கும் பார்த்த இருள்மை நம்ம உருவம் மாற்றி போட்டால் இருள்மை, அல்லது முகம் மலர் போன்ற முகம்னா உங்களுக்கு தெரியும் உவமை, மலரே முகம்னா உருவகம், மலரே முகம் அப்படின்னா அது ஒரு இருள்மை இல்லையா, புரியாமை இல்லையா? ஒரு மலரா எப்படி முகம் இருக்கும்? ஒரு அழகான முகம் இருக்கு, அது மலர் போல இருக்குன்னு சொல்லலாம். மலர் போல இருக்குன்னு அது கூட மலர் போல முகம் இருக்க முடியாது, முகம் போல தான் முகம் இருக்கும். அப்போ இந்த உருவகம்ங்கிறது ஒரு வகையான இருள்மை. இப்படியெல்லாம் தமிழ் மரபானது எப்படி இருள்மையை வகைப்படுத்தணும், கிளாசிஃபை பண்ணி வச்சிருக்கு. அதில் இந்த ஞானக்கூத்தன் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு பணத்தை தூக்கிட்டு போற இடத்துல நாலு பேர் அதை தூக்கிட்டு போறான், நாலு பேரும் காலால தட்டிட்டு போறான். இதை பற்றி எண்பதுகளில் நம்முடைய நண்பர், எனக்கு இந்த பேருகள் இப்போ கொஞ்சம் பிரச்சனை, சிவகுமாருடைய நண்பர் கவிஞர் பிரம்மராஜன், பிரம்மராஜன் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். பிரம்மராஜன் எழுதின கட்டுரை எழுதி படித்தப்போ, ஆமா இப்படியும் பார்க்கணும் பார்க்கலாம், அது ஒரு அடுத்த படிக்கு போறாரு. பிரம்மராஜனும் இப்போ அமைதியா இருக்கிறாரு, அவரையும் எல்லாம் கவனிக்கணும் நாம. ரொம்ப ஒரு மோசமான சூழல்ல இருக்கிறோம். இலக்கியத்தை மதிக்காத ஒரு காலகட்டம் தோன்றி இருக்கிறது தமிழில். ஆபத்தான ஒரு காலகட்டம். பாதுகாக்க வேண்டியது மாணவர்கள், மாணவிகள். நான் தான் எல்லாரும் பார்க்கும்போதும் ஒரு பத்து மாணவர்களை உருவாக்குங்க, இல்லைன்னா தமிழ் இலக்கியம் அழிஞ்சு போக போகக்கூடிய சூழல் எல்லா இடத்துலையும். நான் வெளிப்படையாக சொன்னால் நிறைய பேர் கோவிச்சுக்குவாங்க, அதனால் தயவு செய்து என்கிட்ட கேட்காதீங்க, நான் வெளிப்படையாக சொல்ல மாட்டேன். ஆனால் தமிழ் இலக்கியத்தை அழிப்பதற்கு பல காரியங்கள் இங்கே நடக்கின்றன தமிழ் சூழலில், தமிழ் சொசைட்டியில். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் பேர் இருக்கு, எப்பவுமே இருப்பாங்க, அதை வேற ஒரு வகையில் வாழ்வாங்க. அவங்க இருபது வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் வருவாங்க, அல்லது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் வருவாங்க, அல்லது நூறு வருஷத்துக்கு அப்புறம் வருவாங்க.
சோர்வடையவே வேண்டாம். ஞானக்கூத்தனை பற்றி பேசுறதுக்கு நூறு வருஷத்துக்கு அப்புறம் யாரோ வருவாங்க. காரணம் இருக்கு இதுக்கெல்லாம். ஒரு சொசைட்டி யாரையும் சும்மா விடாது. இலக்கியம்ங்கிறது ஒரு தனியான அறிவு முறை. நான் அதை முழுசு நம்புறேன். அது எப்படி என்னால் விளக்க தெரியாது, ஆனால் அது ஒரு அறிவு முறை. வாழ்க்கையில் நம்ம எப்போதாவது அதை, நான் சொன்னேன்ல, இருள்மைங்கிறது நம்ம உறவுக்குள்ளே இருக்கு, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கு. மனைவி எல்லாத்தையும் சொல்லிட்டான்னு கணவன் நினைக்கிறதே இல்லை, அண்ணன் எல்லாத்தையும் சொல்லிட்டான்னு தம்பி நினைக்கிறதே இல்லை, தங்கச்சி எல்லாத்தையும் அவ பண்ற லவ் லேட்டஸ்டா ஏதோ ஒரு பிரச்சனை அவளுக்கு இருக்குது, அதை சொல்லிட்டான்னு அண்ணன் நினைச்சுக்கிட்டு இருப்பான், சொல்லவே மாட்டான். இதுதான் இந்த புதுசா வரக்கூடிய ஒரு தெரியாமை, அறியாமை, இருள்மை மனித உறவுக்குள்ள இது இருக்கு. இதை ஒரு புது வகையில ஞானக்கூத்தன் விளக்கினார். ஒரு அந்த மோசிக்கீரனார் கவிதையை இங்க படிச்சாங்க. அதுல அந்த மோசிக்கீரன் அரசியலோட ஒரு கிண்டல். இன்னொரு சைக்கிள் கமலம்னு ஒரு கவிதை இருக்கு. அந்த சைக்கிள் கமலம் கவிதை எப்படி போகுது அப்படின்னா இந்த மாதிரி இருக்கு. அப்பா மாதிரி ஒருத்தன், நான் முடிச்சிருவேன், டைம் அதிகம் இல்லை, மற்ற செமினார் அதுக்கேற்றது போல முடிச்சிருவேன். அப்பா மாதிரி ஒருத்தன் உதவினான். ஒரு பொண்ணு சைக்கிள் ஓட்டுறா. முதல் வரியிலேயே அவன் அப்பா போல இருக்கிறான் அவளுக்கு. அப்பா மாதிரி ஒருத்தன் உதவினான், மைதானத்தில் சுற்றி சுற்றி எங்கள் ஊர் கமலம் சைக்கிள் பழகினாள். எங்க ஊர்ல ஒரு கமலம்னு ஒரு பொண்ணு இருக்கிறா, அவ சைக்கிள் பழகினாள். தம்பியை கொண்டு போய் பள்ளியில் சேர்ப்பாள். அவ வேலை என்னன்னா அந்த சைக்கிளில் தம்பியை கூட்டிட்டு போய் பள்ளியில சேர்ப்பாள். திரும்பும் பொழுது கடைக்கு போவாள். கடுகுக்காக ஒரு தரம் கடைக்கு, மிளகுக்காக மறுதரம், ரெண்டையும் சேர்த்து வாங்க மாட்டா. மறந்துருமோ தெரியல. கூடுதல் விலைக்கு சண்டை பிடிக்க மீண்டும் ஒரு தரம் காற்றாய் பறப்பாள். இந்த இதுக்கு இடையில உங்களுக்கு ஒரு நகைச்சுவை தோன்றுதா? ஒன்னா சேர்ந்து அவ வாங்க மாட்டா சைக்கிள்ல. அடுத்து சண்டை பிடிக்கிறதுக்கு இன்னொரு தடவை போவா சைக்கிள்ல கடைக்காரன்ட்ட. காற்றாய் வழியில் மாடுகள் எதிர்பட்டாலும் வழியில் குழந்தைகள் எதிர்பட்டாலும் இறங்கிக் கொள்வாள் உடன் உடனடியாக. ஆடு மாடு ஏதாவது வந்ததுன்னா இறங்கிடுவா. இதை கவனிக்கிறார் ஞானக்கூத்தன், கவிதை எழுதியவர்.
குழந்தையும் மாடும் எதிர்படா வழிகள் எனக்கு தெரிந்து ஊரிலே இல்லை. அடுத்த அவருடைய வரியை பாருங்க. எங்கள் ஊர் கமலம் சைக்கிள் விடுகிறாள், என்மேல் ஒரு முறை விட்டாள், மற்றபடிக்கு தெருவில் விட்டாள். எல்லாருடைய முகத்திலையும் ஒரு புன்னகை வருது. இதுல வேற ஒரு விஷயத்தை தொடுறாரு. சைக்கிள் கமலத்துக்கும் இந்த கவிதையை எழுதுறவருக்கும் அல்லது கவிதை பத்தி பேசுறவருக்கும் ஒரு உறவு ஏதோ ஒன்று அங்கே உருவாகுது. இந்த உறவு எல்லாருக்கும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் மத்தியில் உள்ள ஒரு சாஸ்வதமான உறவு. அதை திடீர்னு தொடுறாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாரும் இதை பற்றி நிறைய பேச போகிறாங்க. நான் அதிகமாக பேச மாட்டேன். ஏதாவது ஞானக்கூத்தனை பற்றி ஒன்று என்ன அப்படின்னா, இவரை பற்றி யோசிக்கணும் அப்படின்னா வேண்டுகோள் விடுத்து அமைகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இந்த விழாவினுடைய மைய கருத்துரையை ஐயா அவர்கள் ஆற்றி சென்றிருக்கின்றார். ஒரு முறை ஞானக்கூத்தன் ஐயாவிடம் புதுக்கவிதையினுடைய அந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சியை பற்றி ஒரு நேர்காணலிலே கேட்ட பொழுது ஐயா அவர்கள் சொல்லியிருப்பார், பாரதிதாசனுக்கு பிறகு எழுந்த ஒரு மிகப்பெரிய வெற்றிடத்தை நிரப்புவதற்காக இங்கே பாடுபொருள் இல்லாமைதான் காரணம். கட்சி, பொது உடைமை, தீபாவளி பொங்கல் வாழ்த்து என்று மட்டுமே அன்றைக்கு இதழ்கள் கூட கவிதைகளுக்காக ஓடிக்கொண்டிருந்த காலம். அப்படி ஒரு சூழலில் கானாசு ஐயா அவர்கள் சரஸ்வதி என்கின்ற இதழிலே எழுதிய ஒரு அந்த கட்டுரை தான் என்னை இந்த புதுக்கவிதை இயக்கத்தை தொடர்ந்து அதில் என்னையும் இணைவதற்கு ஒரு காரணமாக இருந்தது என்று ஐயா சொல்லியிருப்பார். பத்து பேரோ நூறு பேரோ படித்தால் போதும் என்கின்ற ஒரு சூழலில் தான் அன்றைக்கு எழுத்து இதழில் அவர் தன்னுடைய பணியை எல்லாம் தொடங்கியிருப்பார். அருமையாக ஒரு மைய கருத்துரையை ஐயா அவர்கள் ஆற்றியிருக்கின்றார். மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு.